Thaiveedu, பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
நாகரிகத்தின் முதல் அடையாளம்.
எழுதியவர்
நடராசா சிறிரஞ்சன். மார்கரெட் மீட் அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு பண்பாட்டு மானிடவியலாளர். இவரிடம் மனித நாகரிகத்தின் முதல் அடையாளம் என்று எதை சொல்வீர்கள் என்று அவரது மாணவர் ஒருவர் கேட்டார். அதற்கு அவர் சொன்ன பதில் கேட்டவரை மட்டுமல்ல மற்றும் பலரையும் ஆச்சரியப்படவும் சிந்திக்கவும் வைத்தது. நாகரிகத்தின் அடையாளங்கள் என்று குறிப்பிடும் போது நம்மில் பலருக்கு ஞாபகம் வருவது நெருப்பை கண்டுபிடித்தமை, கருவிகளை கண்டுபிடித்தமை, சில்லை கண்டுபிடித்தமை, இரும்பை கண்டுபிடித்தமை போன்றவையாக இருக்கும். ஆனால் அவர் சொன்ன பதில் தொடை எலும்பு முறிந்த ஒருவரை குணப்படுத்தி காப்பாற்றியமைதான் நாகரிகம் தோன்றியதன் முதல் அடையாளம் என்பதாக இருந்தது. அக்காலத்தில் ஒருவரது தொடை எலும்பு முறிவென்பது அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டமைக்கு ஒப்பானதொரு நிலையாகும். மக்கள் நிரந்தர வசிப்பிடமின்றி உணவை விளைவித்தோ சேமித்தோ பயன்படுத்தாமல் இடத்துக்கிடம் அலைந்து திரிந்து வாழ்ந்த காலத்தில் ஒருவரது தொடை எலும்பு முறிந்தால் அவர் அந்த இடத்திலேயே கிடந்து பசியால் வாடி உயிர் துறக்க வேண்டும் அல்லது விலங்குகளுக்கு இரையாகி உயிர் விட வேண்டும். நாடோடிகளாக திரிந்த அக்கால மனிதர்கள் தொடை எலும்பு முறிந்தவரை தூக்கி கொண்டு தாம் போகுமிடமெல்லாம் பராமரிப்பது என்பது மிகவும் கடினமான காரியம். மருத்துவ அறிவு எவ்வளவோ வளர்ந்துவிட்ட இந்த காலத்தில் கூட எலும்பு முறிந்தால் அதை குணப்படுத்த நீண்ட காலம் எடுக்கிறது. அதிலும் தொடை எலும்பு முறிந்தால் ஒருவரது நிலை எவ்வளவு துயரமானது என்பது நாம் எல்லோரும் அறிந்ததே. இவ்வாறானதொரு நிலையில் அந்த காலத்தில் தொடை எலும்பு முறிந்த அந்த மனிதரின் நிலை எவ்வளவு மோசமானது என்பதை நாம் இலகுவாக யூகித்துக் கொள்ளலாம். அந்த மனிதருக்கு பக்கத்தில் ஒருவரோ அல்லது சிலரோ இருந்து அவருக்குரிய நீர், உணவு முதலியவற்றை நூற்றுக்கணக்கான நாட்களுக்கு தொடர்ச்சியாக தேடிக் கொடுத்திருக்க வேண்டும். எலும்பு முறிந்த தொடையில் ஒரு தடியை வைத்து அவற்றை பராமரித்தவர் கட்டியிருப்பார் எனில் இப்போது நாம் குறிப்பிடும் பெரும் பெரும் கண்டுபிடிப்புகளையும் கடந்ததொரு மாபெரும் கண்டுபிடிப்பாக அது கருதப்படுதல் வேண்டும். இந்த வகையில் அந்த மனிதரை காப்பாற்றுவதற்கு சக மனிதர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து மிக பெரும் பிரயத்தனம் எடுத்திருப்பர் என்பதில் ஐயமில்லை. இங்கே மார்கரெட் மீட் அவர்கள் சுட்டிக்காட்டும் விடயம் என்னவெனில், பெரும் கண்டுபிடிப்புகளை விடவும் சக மனிதரின் துன்பத்தில் மற்றவருக்கு இருக்கும் கருணை மற்றும் அன்புடன் கூடிய கவனிப்புத்தான் நாகரிகத்தின் உச்சமான வெளிப்பாடு என்பதாகும். அதனால் தான் மீட் அவர்கள் மனித வரலாற்றில் உள்ள மற்ற கண்டுபிடிப்புகளை எல்லாம் ஒரு பக்கத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு தொடை எலும்பு முறிந்த மனிதனை கவனமாக பராமரித்து காப்பாற்றியமைதான் மனித நாகரிகத்தின் மிக முக்கியமான அடையாளம் என்று கூறுகிறார். இந்த விடயத்தை அறிந்தபோது எனக்கு அவுரோஞ்சிக்கல் ஞாபகத்துக்கு வந்தது. மாடுகளின் உடம்பில் ஒரு வகை உண்ணி உண்டு. இவை மாடுகளின் இரத்தத்தை குடிக்கும் தன்மை கொண்டவை. அதனால் மாடுகள் இவற்றை தமது வாலாலும் முகத்தாலும் மிக பிரயத்தனப்பட்டு விரட்டும். என்றாலும் அவ்வாறு அவற்றை விரட்டுவது கடினம். அதனால் அவை வேலிகள் மற்றும் மரங்களில் தமது உடலை உராஞ்சுவதன் மூலம் அவற்றை விரட்டுவதுண்டு. இவ்வாறானதொரு நிலைமையை அவதானித்த நமது முன்னோர்கள் மாடுகள் தமது உடலை பாதுகாக்க உரோஞ்சி இந்த உண்ணிகள் தொல்லைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள அமைக்கப்பட்டதுதான் ஆவுரோஞ்சிக்கல். இது மாடுகளின் உயரத்திற்கு சற்று அதிகமான உயரத்தில் உருளை வடிவத்தில் அமைந்திருக்கும். இதன் வெளிப்பக்கம் மாடுகள் அதில் உரோஞ்சி உண்ணிகளை கலைப்பதற்கு வசதியாக சொரசொரப்பாக அமைக்கப்பட்டிருக்கும். மாடுகள் எதிர்நோக்கும் பிரச்சனையொன்றை அடையாளம் கண்டு அதை தீர்ப்பதற்கு நம் முன்னோர்கள் தமது நேரத்தையும் பணத்தையும் செலவு செய்து அதற்கு ஒரு தீர்வை வழங்கியிருக்கிறார்கள் என்பது அவர்களின் சீவ காருண்யத்தின் சிறந்ததொரு வெளிப்பாடாகும். இந்த விடயத்தை தொடை எலும்பு முறிந்தவரை பராமரித்து காப்பாற்றியதுதான் மனித நாகரிகத்தின் உச்சமான விடயம் என்று குறிப்பிடும் மார்கரெட் மீட் போன்ற மானுடவியலாளர்கள் அறிந்திருப்பின் மனித நாகரிகத்தின் குறிப்பிடத்தக்க விடயங்களில் ஒன்றாக ஆவுரோஞ்சிக்கல் அமைத்ததையும் குறிப்பிட்டிருக்கக்கூடும். ஆவுரோஞ்சி கற்கள் பொதுவாக மாடுகள் நீரருந்தும் குளம், கேணி போன்றவற்றின் அருகில் அமைக்கப்பட்டிருக்கும். சில இடங்களில் முன்னைய காலத்தில் முன்னோர்களால் அமைக்கப்பட்ட ஆவுரோஞ்சி கற்களை தற்போதும் காணக்கூடியதாக உள்ளன. இவ்வாறான பழைய ஆவுரோஞ்சி கற்கள் கவனமாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுடன் அது பற்றிய விவரங்களை அதற்கு பக்கத்தில் கற்பலகை ஒன்றில் எழுதி வைத்தல் வேண்டும். அவற்றை எமது இளைய தலைமுறையினர், புலம்பெயர்ந்த நம்மவர்களின் இளைய தலைமுறையினர், உல்லாச பயணிகள் போன்றோரும் அறிந்து கொள்ளக்கூடிய ஏற்பாடுகளையும் செய்தல் நன்று. அத்துடன் புதிதாக ஆவுரோஞ்சி கற்களை அமைத்து கால்நடைகள் நீர் அருந்தும் இடங்களுக்கு அண்மையில் நிறுவுதல் வேண்டும். ஆவுரோஞ்சி கற்கள் பற்றிய கட்டுரைகள் ஆங்கிலத்திலும் ஏனைய மொழிகளிலும் எழுதப்படுதல் நன்று. அதை ஐரோப்பிய மொழிகளில் புலம்பெயர்ந்த எம்மவர்களின் பிள்ளைகள் எழுதுவது சிறப்பு. ஆவுரோஞ்சி கல்லை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி அதை பற்றி அவர்கள் விபரமாக அறிந்து கொள்வதற்குரிய செயற்பாடுகளை நாம் செய்தல் வேண்டும். இவ்வாறு பகுத்துண்டு பல்லுயிரோம்பி வாழும் கூறுகள் பல எம்மிடையே வியாபித்துள்ளன. இவற்றை தொடர்ந்து கடைபிடித்து வாழுவதுடன் தற்கால உலகிற்கு அவற்றை அறிமுகம் செய்வது நம் வரலாற்று கடமையாகும்.